Hi friends, welcome to Jayasujas Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா venpongal and கத்திரிக்காய் கொட்சு தான். இப்போ இது நம்ம வீட்டிலேயே எப்படி டேஸ்டியாக செய்யலான்றது பார்க்கலாம். இப்போ நான் ஒரு ப்ரெஷர் குக்கரில் வந்து இந்த கப் அளவுக்கு நான் வந்து தோரம்பருப்பு எடுத்து கழுவி நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இதே குக்கரில் நான் இப்போ வந்து பெருங்காயம் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் ஒரு சின்ன தக்காளி, நான் யூஸ்வலி பருப்பு கூடவே தக்காளியும் போட்டு வேக வச்சு எடுத்துருவேன். ஏன்னா அப்போ அது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி இதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து இப்போ மூடி ஒரு ஹை ஃப்ளேமில் வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது அவங்கவுங்க கன்வீனியன்ட், ஏன்னா அந்த குக்கர் தண்ணி எல்லாம் இது வேறு டிஃப்ரென்ஸ் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கிளாஸ் அளவுக்கு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இது கூடவே நான் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வந்து பாசி பருப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதே ப்ரொப்போர்ஷனில் ஆட் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப, இப்போது நம்ம கல்யாணத்துலாம் சாப்பிடும் போது கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செம்ம டேஸ்டியான பொங்கல் கிடைக்கும். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட வந்து ஒரு ஆறு கிளாஸ் தண்ணி இதிலே போட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா இந்த தண்ணியை நம்ம அப்படியே டைரெக்டாக வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கிளாஸ் க கணக்கில் வந்து மூணு கிளாஸ் தண்ணின்ற மாதிரி ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு அண்ட் இதுவும் ஆறு கிளாஸ் தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது ஒரு கடாயில் வந்து நான் இந்த துவரம்பருப்பை ஊற்றிட்டேன். இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூடவே ஆட் பண்ணிடுறேன். இது நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் இந்த பருப்போடவே சேர்ந்து வேகும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது கூட வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய், நான் இது வந்து கீரி போடலை, சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா இது இந்த ஏன்னா அது கீரி போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் விதையெல்லாம் வெளியே வந்து நல்ல ஒரு மாதிரி பச்சை மிளகாவோட நெடி மாதிரி வந்துடும். அதனால நான் அந்த மாதிரி ஆட் பண்ண மாட்டேன். இது கூட நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கத்திரிக்காய் எல்லாம் இதுலேயே நல்லா வேகட்டும், பருப்புலேயே நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ வந்து பொங்கல் ரெடி பண்ணிடலாம். இப்போ இன்னும் அதே குக்கரில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ தண்ணி நம்ம ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா அரிசி, இதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதில் வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது அவங்க டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நெய், இது ஃப்ளேவருக்காக தான். அப்புறமா நம்ம தாளிக்கும் போது தனியாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவு தான் இருக்கும் நெய், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நான் ஒரு ஹை ஃப்ளேமில் மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கத்திரிக்காய் நல்லா கொதித்து இந்த பருப்பில் வெந்துருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு நீங்கள் கரைச்சி ஊற்றிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அந்த புளியோட வாசனை எல்லாம் நல்லா போகட்டும். இப்போ இது தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, ஏன்னா இதை நம்ம இறக்கி வச்சு ஒரு ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது திக்காக வந்துடும். அந்த கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக ஃபார்ம் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு, அந்த புளி வாசனையும் நல்லா போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து தனியாக தாளித்து வச்சுருந்தேன். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து வச்சுருந்தேன். இப்போ அதை ஆட் பண்ணிடுறேன். அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கடைசியாக நீங்கள் போட்டிங்கன்னா, பச்சை கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிள்ளி போட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து கத்திரிக்காய் கொட்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நீங்கள் சாப்பிடும்போது அது ஆறி வரும்போது கொஞ்சம் அது ஆட்டோமேட்டிக்காக திக்காகிடும். இப்போவே நீங்கள் நல்லா திக்காக பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதனால தான் இப்போ நான் ஒரு சின்ன க பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது நம்ம பொங்கல் தாளிக்கிறதுக்கு. இது அவங்கவுங்க ஃப்ளே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எண்ணெயும் நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் நிறைய ஆட் பண்ணுவீங்க. நான் இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது நீங்கள் ஜாஸ்தியாகவோ இல்லை கம்மியாக இது அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு பத்துலேருந்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இந்த முந்திரி பருப்பு இதில் நல்லா போட்டு வறுத்துக்கலாம். இது நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரட்டும். இது இப்போ வந்தாச்சு. இதில் கூட நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகு, இது கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஜீரகமும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணுங்க போதும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சி வரட்டும். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மூணு விசில் விட்டு நான் பொங்கல் அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது தாளிப்பு எடுத்து அதில் கொட்டிடலாம்.
திறந்துட்டு இப்போ விசில் எடுத்து பாருங்கள். இப்போ நல்லா மசிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது ஆற ஆற வந்து ஒரு மாதிரி திக்காகிடும். இப்போ நம்ம சாப்பிட வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ இந்த கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் தாளித்து ஹாட் பேக்கில் வச்சிங்கன்னா அவங்க சாப்பிட வரும்போது கரெக்டாக அந்த சாப்பிட்ற கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் இது. இப்போ இந்த தாளிப்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பார்த்திங்கன்னா பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, டெம்டிங்காகவும் இருக்குது. வந்து நீங்கள் பாசி பருப்பும் வெண் பச்சரிசியும் ஒரே ப்ரொப்போர்ஷனில் எடுத்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு கல்யாணம் இதில் கோயிலில் கொடுக்குற மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த அளவு பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குனீங்கன்னா தான் நீங்கள் செஞ்சு ஹாட் பேக்கில் வைக்கும் போது அவங்க சாப்பிட வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்டியான venpongal gotsu ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.